Hello guys, welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்பவே நல்லா இருக்கேன். நான் வந்து சொந்த வீடு கட்டுறதுக்கு நிறைய விஷயம் பண்ணினேன். அதில் ஒன்று தான் இந்த விரதம். ஸோ அந்த விரதம் வந்து எப்படி கடைப்பிடிக்கிறது, இந்த ஒரு வருஷத்தில் மூணு மாதம் மட்டும்தான் இந்த விரதம் இருக்கிறதுக்கு ஸ்பெஷல். நீங்கள் அந்த விரதத்தை கரெக்டாக ப்ராப்பராக இருந்தீங்க அப்படின்னா ஒன் இயர்லேயே அதுக்கான ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். அது என்ன, எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். முன்னேற்பாடாக நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மதியத்துக்கு மேலே வீடு ஃபுல்லு தொடச்சிட்டு நீங்கள் தலைக்கு குளிக்கணும். இது ரெண்டும் தான் அதுக்கு இருக்க முன்னேற்பாடு. ஸோ இது ரெண்டும் நீங்கள் பண்ணாவே போதும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து வைக்கணும். அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சூடம், விளக்கேற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், திரி, வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், தேங்காய், ஊதுபத்தி, பூவு, இது வந்து புங்க இலை, இது வந்து அருகம்புல், இது வந்து புளிய இலை. இதுதான் இந்த விரதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலு. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு தேவை. ஸோ இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்து என்னன்னு சொல்கிறேன். ஸோ நம்ம வீடெல்லாம் கழுவிட்டு குளித்ததுக்கப்புறமே ஒரு உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசியை வந்து நெல் உமி எல்லாமே எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வீட்டுக்குள்ளே மிக்சிலே அரைச்சிருக்கேன். ஸோ ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி இருந்தால் போதும். ஸோ இந்த அரிசி வந்து நான் ஊற வச்சேன் இல்லையா, அந்த அலசின தண்ணி தான் இது. ஸோ அந்த தண்ணியை வந்து ஒரு மூணு தடவை அலசி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வர்ற தண்ணியை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாத்திரத்தில் வந்து முக்கால் அளவு தண்ணி இருக்கணும். ஸோ எடுத்து வச்சிட்டேன். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய பூஜை ஜாமான் தாங்க. ஸோ நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்கிட்ட கேட்குற விஷயம், நீங்கள் எப்போ கேட்டாலும் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை தான் வந்து பூஜைலாம் பூஜை ஜாமான்லாம் விளக்குறீங்க, ஆனால் பளிச்சுன்னு இருக்கே, எப்படி சிஸ்டர் நீங்கள் விளக்குறீங்க, எனக்கு கொஞ்சம் அந்த டிப்பு சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் பதில் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நான் ஒரு டைம் எப்படி பூஜை விளக்குகள் வந்து க்ளீனாக புதுசு மாதிரி விளக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக நான் உங்களுக்கும் சொல்கிறேன். இந்த வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் வந்து பூஜை சாமான் பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நிற செம்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பூஜைக்கு தேவையான மஞ்சத்தூள், விபூதி, குங்குமம், தேங்காய் உடைக்கிறதுக்கு அருவாள். ஸோ இவ்வளோ தான் நமக்கு இந்த பூஜைக்கு தேவை. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வீடெல்லாம் தொடச்சி இந்த அரிசி ஊற வச்சுட்டாவே நம்மளோட இந்த சாமி கும்பிட்ற ரூம்குள்ளே எந்த ஜென்ஸுமே வந்து வரக்கூடாதுங்க. அதுதான் இதோட ஸ்பெஷல். ஔவையார் சொன்ன பிள்ளையார் விரதம் இதோட பேருங்க. ஔவையார் சொன்ன பிள்ளையார் விரதம். இந்த விரதம் இருக்க வந்து தகுந்தது தை, மறந்தது மாசி, அசந்தது ஆடி. இந்த மூணு மாசத்துல எல்லா மாசத்துலேயும் அட்லீஸ்ட் ஒரு மூணு வாரம் மூணு வாரம் இந்த மூணு மாசத்துல ஒன்பது வாரம் நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட கனவு இருக்கு இல்லையா, சொந்த வீடு கட்டணும்னு, எதுவுமே பண்ண முடியாமல் இருப்போம். அந்த வீடு கட்டுறதுக்கான ஒரு இடம் வாங்குற வாய்ப்பாவது கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும். நான் இதை பண்ணி தான் என்னோட இந்த சொந்த வீடு அமைஞ்சுது. ஸோ உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ப்ரொசீஜராக எப்படி இது எல்லாமே பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். என்ன மாதிரி நீங்களும் சொந்த இடம் சொந்த வீடு வாங்கி எல்லாருமே செல்வ செழிப்பாக இருக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இதை நான் வீடியோவாக எடுத்து மேக் பண்ணி போடுறேன். நிறைய பேர் இதை வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நீங்கள் எல்லாருமே பயன்பெறணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக நான் போடுறேன். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். எப்படி அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இப்போது விளக்கு விளக்கு தட்டு ரெண்டுக்குமே வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறோம். முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடு வந்து சாணி யூஸ் பண்ணுவாங்க பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுக்கு. ஆனால் நான் வந்து சென்னையிலலாம் நான் மட்டும் கும்பிடும்போது சாணிலாம் கிடைக்காது இல்லையா, அப்பையிலேருந்தே நான் வந்து மஞ்சளில் தான் பிள்ளையார் பிடிப்பேன். ஸோ இப்போவும் மஞ்சள்லேயே வந்து நம்ம பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். நான் விளக்கு கீழே எடுத்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு தேவையான அளவு வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கிறோம். நம்ம பிள்ளையார் பிடிக்கிறதுக்கும் சேர்த்து தான் மஞ்சத்தூள் போடுறோம். ஸோ ஒரு சின்னதாகவே பிடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த கிளாஸில் வந்து தனியாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறத வந்து இங்கே பொட்டு வச்சுக்கலாம். எப்போவுமே விளக்குக்கு வந்துட்டு பொட்டு கீழேருந்து தான் மேலே போகணும். நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ வந்து கீழே இருக்கோம், நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஸோ அடுத்து மேலே போகணுன்னு தான் ஆசைப்படுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் கீழேருந்து மேல் பார்த்த மாதிரி வைக்கிறோம். நீங்கள் எப்படியெல்லாம் பொட்டு வைப்பீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்படி தாங்க வைப்பேன்.
வச்சாச்சு. அடுத்து நம்ம அடுப்பில் ஏற்ற போகிற இந்த பாத்திரத்துலேயும் வச்சுக்கலாங்க. இருங்க, தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சாமிக்கு வைக்கிற இந்த நிற செம்புலையும் ஒரு பொட்டு வச்சுக்கலாம். அடுத்து நம்மளோட கற்பூர தட்டுலையும் வச்சுக்கலாம். ஸோ மீதம் இருக்கிறத வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம பிள்ளையார் பிடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா பிள்ளையார் வந்து பிடிச்சா அப்படியே நிற்கணும். நான் அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த பிள்ளையாரை வந்து கீழே வெறும் தரையில் வைக்கக்கூடாது. ஸோ வெத்தலை மேலே தான் வைக்கணும். ஸோ நம்ம வாங்கி வச்சுருக்க வெத்தலையில் ஒரு வெத்தலை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இங்கே நம்ம இதை வச்சிடலாம். வச்சுட்டு முதல்ல பிள்ளையாருக்கு குங்குமம் வச்சிடலாம். தெரியுதுங்களா? ஸோ அதை கீழே வச்சுட்டு நம்ம மஞ்சள் வச்ச எல்லாத்துலேயுமே இந்த குங்குமத்தை வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து மூணு கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேன், வெத்தலை பாக்கு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சமாக விபூதி போட்டுக்கலாம். ஏன்னா நான் ஒரு ஆள் தானே, ஸோ அதனால் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது என்ன விஷயம், ஏன் நான் ஒரு ஆள் தானே அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருக்க பாத்திரங்கள் பொருட்கள் எல்லாமே எதுவுமே வந்து ஆண்களோட கண்களுக்கு வந்து படக்கூடாதுங்க. ஸோ இப்போ இது கும்பிட்றோன்னா இது எல்லாத்தையும் ஃபுல்லாகவே விளக்கி கிளக்கி கழுவி வச்சு வீடெல்லாம் மறுபடி துடைக்கிற வரைக்கும் எந்த ஜென்ஸுமே உள்ளே வரக்கூடாது. அதுதான் இந்த சுவாமியோட வந்து ஸ்பெஷலான ஒரு விஷயம். இதை எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து இதை சாமிக்கிட்டே இங்கே வச்சிடலாம்.
அடுத்து விளக்கு வச்சுருக்கீங்களா, இதில் வந்து இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். ஸோ விளக்கு ஃபுல்லாகவே எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஒரு திரி ஒன்று போட்டுடலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி கும்பிடுங்க. கண் கூட ஒன் இயர்க்குள்ள உங்களுக்கான ரிசல்ட்டு நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இது இவ்வளோ தான் இதுக்கு தேவையானது. இப்போ நம்ம பூஜை பண்ணுறதுக்கான இடத்த வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் காட்டுறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பச்சரிசி மாவு. ஸோ இதிலே வந்து ஒரு வீடு மாதிரி போட்டு ஒரு சின்ன ஸ்டார் போட்டிருக்கேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பறிச்சுட்டு வந்த புங்க இலை, புளிய இலை கூட இருந்தது இல்லையா, இந்த அருகம்புல். இந்த அருகம்புல்லை வந்து இந்த பிள்ளையார்கிட்ட வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிள்ளையாரை தான் இந்த மனைக்குள்ளே தூக்கி வைக்க போகிறோம். பிள்ளையாரப்பா, எனக்கு சீக்கிரம் ஒரு சொந்த இடம் அமையணும், நீங்கள் தான் அதுக்கு அருள் புரியணும். அடுத்து விளக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த நிற செம்பை வந்து வைக்கணும். பூ கட்டி வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க வெற்றிலை பாக்கு தட்டு, நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த அரிசி, அதுக்கப்புறம் சாமிக்கு உடைக்கிற தேங்காய், வாழைப்பழம். ஸோ இவ்வளோதாங்க இங்கே சாமிக்கிட்ட வைக்க வேண்டியது. நான் எல்லாமே வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டு தேங்காய் உடைச்சிடலாம். ஸோ நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஊதுபத்தியெல்லாம் பற்ற வச்சிட்டேன். தேங்காய் உடைச்சிட்டேன். தேங்காய் உடச்சி இந்த தேங்காய் தண்ணியை வந்து ஒரு கிளாஸில் தனியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம சாமிக்கு தீபாராதனை காட்டிடலாம். நம்ம வந்து மணியெல்லாம் அடிக்கக்கூடாது இதுக்கு. இந்த சாமி கும்பிட்றது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது, ஒரு சின்ன சத்தம் கூட வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க. எல்லாருக்குமே நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும். கடவுளே, பிள்ளையாரப்பா, ஔவையாரம்மா, எல்லாரையும் நல்லா வச்சுக்கோங்க.
இந்த குங்குமத்தை எடுத்து நம்மளோட திருமாங்கல்யத்துலேயும் இட்டுக்கலாம். ஸோ இப்போ தான் வந்து மெயின் ரோலே பூஜை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம பிரசாதம் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவில் தான். ஓகே, வாங்க நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணலாம். நம்ம உடைச்ச தேங்காயில் வந்து ஒரு அரை மூடியை மட்டும், நம்ம உடைச்ச ஃபுல் தேங்காயிலேருந்து ஒரு அரை மூடியை மட்டும் இப்போ நம்ம துருவி எடுத்துக்க போகிறோம். ஸோ இது சாமி கும்பிட்றது வந்து வெளியில் சத்தமே கேட்கக்கூடாது, ஜென்ட்ஸ் வந்து பார்க்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வழிபாடு இது. கண்டிப்பாக உங்களுக்கு இவ்வளோ நாள் எனக்கு இப்படி ஒன்று இருக்குன்னு தெரியும், ஆனால் என்னெல்லாம் பண்ணணும்னு எனக்கு தெரியாது அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே திருவிட்டு வந்துடுறேன் நான். ஸோ திருவியாச்சு. இதை ஃபுல்லாகவே இங்கே எடுத்துகிட்டு இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். நம்ம தேங்காயிலேருந்து உடைச்ச தேங்காய் தண்ணி வந்து தூசியாக இருக்குது இல்லையா, அதை வடிகட்டுறதுக்கு இந்த ஃபில்ட்ரு. ஸோ இந்த தேங்காய் துருவலை வந்து இந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை ரஃப்பாக பசைஞ்சு விட்டுக்கலாம். என்னன்னு தெரிலங்க, இவ்வளோ நாள் இந்த ஆடு கத்தாது. ஒருவேளை குட்டி எதுனா போட போதா என்னன்னு தெரில, பக்கத்தில் கத்திகிட்டே இருக்குது. ஸோ எல்லா மாவுலேயுமே வந்து கோட்டாகிற மாதிரி அந்த தேங்காவை பெசரி விட்டுட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நம்ம நெ செய்ய போகிற நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு விதமான கொழக்கட்டை. ஸோ இதுக்கு வந்து இந்த தண்ணி இருக்குது இல்லையா, இது வந்து நம்ம பச்சரிசியை தானே அரைச்சிருக்கோம் அப்படியே ராவா, அதனால் நிறைய தண்ணி ஊற்றினோன்னா குழ குழன்னு போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசையணும். இப்போ வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பிசையலாம். ஏன்னா நான் வந்து முன்ன வந்து தனியாக கும்பிடும்போது இந்த மாதிரியெல்லாம் ஒரு டைம் சொதப்பி நியூஸ் பேப்பரில் வச்சு வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன் அந்த தண்ணி இஞ்சுற வரைக்கும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைகிறது நல்லது.
ரொம்ப கொலகொலன்னு போயிட்டால் நம்ம சாமி கும்பிட்ற டைம் தான் இன்னும் இன்னும் டிலே ஆகும். அதாவது தை மாதம், மாசி மாதம், ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் இருட்டணுங்க. இருட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எப்போ வேணால் கும்பிடலாம். எங்களோட ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்ட்டே வந்து நைட்டு பதினோரு மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க. நைட்டு பதினோரு மணிக்கு சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னாவே நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. என்ன லேடிஸ் எல்லாம் சேர்ந்து கும்பிட போகிறீங்களா, எப்படி கும்பிடுவீங்க, ட்ரெஸ் எல்லாம் கண்டிப்பாக போட்டிருப்பீங்களா, இல்லை ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுருவீங்களா, ஏன் ஆம்பளைங்க வந்து வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் நிறைய கிண்டல் கேலிகள்லாம் எங்கள் ஊர் சைடு உண்டு. ஆனாலும் குடும்ப நலனுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம், நம்மளோட குடும்பம் வந்து மேல் நோக்கி வரணுன்றதுக்காக தான் லேடிஸ் எல்லாருமே சேர்ந்து கும்பிடுவோம். ஸோ நான் வந்து சென்னையில் இருக்கும்போது நான் தனியாகவே கும்பிட்டு கும்பிட்டு எனக்கு பழகிடுச்சுங்க. அதனால் நான் கூடலாம் யாரும் சேர்த்துக்கிறது இல்லை, நானே கும்பிட்டுருவேன். கும்பிட தெரியலன்னா நம்ம கவலைப்படணும். ஸோ எனக்கு கும்பிட தெரியுன்றனால எனக்கு அந்த கவலை இல்லை. நான் ஒரு ஆளே கும்பிட்டுருவேன், யாரையும் எதிர்பார்த்து இருக்க மாட்டேன். என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வீடு திரும்புறதுக்குள்ளே அந்த நைன் தேர்ட்டிக்குள்ளே ஃபுல்லாக கும்பிட்டு வீடெலாம் தொடச்சி இரு இதுக்கு முன்னே இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பூஜை நடந்துச்சா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வீடு ஃபுல்லும் மாற்றி வச்சுருவேன் நான். இப்போ தேங்காய் தண்ணி ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துட்டோம். தண்ணி பத்தலைன்னா நம்ம நார்மல் வாட்டர் கூட இது கூட சேர்த்து தெளிச்சுக்கலாம். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள், ஒன்றும் அவசரம் கிடையாது. ப்ராப்பராக பண்ணணும், அவ்வளோதான். பண்ணோம் அப்படின்னா அதுக்கான ரிசல்ட்டை வந்து நம்ம கண் கூட பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நார்மல் வாட்டரை வந்து நம்ம கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சாதாரண தண்ணி தெளிச்சிருக்கேன். தெளிச்சுட்டு இப்போ எல்லா மாவும் ஒன்றா கலக்கிற மாதிரி நம்ம கலந்துக்கலாம். இறுக்கமாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, தண்ணி தெளிச்சுக்கலாம். ஆனால் தண்ணி அதிகமாயிட்டால் தான் ரொம்ப கஷ்டம். ஸோ இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இதையும் கலந்துக்கிட்டு இதோட சேர்த்துடலாம். நம்ம இதுக்கு என்னென்னா நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணாத பாத்திரங்கள் தான் வந்து இதை சமைக்கிறதுக்கு செய்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தணும். நான் இதுக்குன்னே இதெல்லாம் தனியாக வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் நான்வெஜ் புழங்காத ஏதோ ஒரு பாத்திரத்தில் ஆரம்பிங்க. அப்புறம் நீங்கள் ஆரம்பிக்க ஆரம்பிக்க இதுக்காக பாத்திரங்களை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
ஸோ பாருங்கள், நல்லா பயங்கர டைட்டாக இருக்குது. நம்ம கொர கொரன்னு அரைச்சிருக்க வாசி இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். நம்ம கையில் வச்சு ஏதாவது உருவங்கள் செய்யும்போது உருவங்கள் வந்து கரெக்டாக நிற்கணும். நான் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இதை இப்படியே ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த அரிசி கழிஞ்ச தண்ணியை வந்து அடுப்பில் மீடியம் ஃப்ளேமில் போட்டுடலாம். நான் போய் அடுப்பில் வச்சுட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து நான் எல்லாமே செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறேன். செஞ்சுட்டு உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் பிள்ளையார் செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு மேடை ஒன்று வச்சு மேலே வந்து நம்ம மஞ்சளில் பிடிச்ச மாதிரியே ஒரு பிள்ளையார் வந்து நான் பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த ஸ்டோரியில் வர்ற அடுத்து வந்து ஔவையார். ஸோ அதே மாதிரி ஒரு சைஸில் இன்னொன்று செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம கும்பிட்ற இந்த சக்தி வாய்ந்த ஔவையார் சொன்ன பிள்ளையார் விரதம்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் வந்து கண்கூடாக பார்க்கலாங்க. எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா இந்த சாமி கும்பிட்டவங்க எல்லாருமே சொந்த வீடு கட்டியிருக்கோங்க. இது எங்கெங்கே யார் யார் வீட்டில் கும்பிட்டாங்களோ எல்லார் வீடுமே வந்து சொந்த வீடுக்கு பில்ட் பண்ணியாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் சொந்த வீடு சீக்கிரம் கட்டணும். ஸோ ஒரு சின்ன மாலை மாதிரி ஒன்று செஞ்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு பொட்டு வச்சிடலாம் சாமிக்கு. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாமே இது புரிஞ்சிரும். அடுத்தது செஞ்சுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆல்ரெடி வீடியோ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நான் பார்ட் டூவாக உங்களுக்கு தர்றேன். கண்டிப்பாக பார்ட் டூவையும் பாருங்கள். எல்லாருமே இந்த விரதம் இருந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் சீக்கிரமாக சொந்த வீடு வாங்குறதுக்கு அனைவருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். எல்லாரும் பார்ட் டூவில் சந்திப்போம். பாய்.